வணக்கம் நான் திராவிட விடுதலை கட்சியுடைய தலைவர் அன்பு மகேஷ் நாங்கள் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகாக்கு உட்பட்ட பகுதிகளிலே ஏறத்தால பஞ்சம் நிலங்கள் சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட நிலங்கள் அங்கே உள்ளது ஏற்கனவே அதிமுக ஆட்சியிலே இதுவரை அருந்திரி மக்களுக்கு எந்த பட்டா இலவச வீட்டுமனு பட்டாவும் வழங்கவில்லை அதே போல இப்பொழுது தற்போது அதாவது ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகா பகுதியிலேயே கிராம நிர்வாக உதவி பணிகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பணியிடங்களுக்கு காலியாக உள்ளது கடந்த காலத்திலே பத்தாண்டுகளாக ஆதரவர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அறிந்தீர் மக்களை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டார்கள் இதிலே நாங்கள் ஐந்து நபர்களை தேர்வு செய்து அமைச்சர் மதிவேந்தன் அவர்களை நாங்கள் சந்தித்தோம் ஆயிரம் அறுநூத்திர அமைச்சர்கள் சந்தித்தோம் ஆனால் அவர்கள் இங்கே ஈரோடு மாவட்ட செயலாளர் ஐயா மரியாதைக்குரிய ஐயா முச்சியாமர்களை சந்திக்குமாறு சொன்னார்கள் நாங்கள் அதன்படி அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வழங்கப்பட்ட உள்ள மூலியமாக கலைஞர் அவர்கள் வழங்கப்பட்ட உள்ள இதுக்கீட்டு மூலியமாக அறிந்த மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் ஏற்கனவே அதாவது எங்களுடைய சமூக மக்களை மேற்கு மண்டலங்களிலே குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் மட்டும்தான் தவிர உயர் பதிவுகளிலே எங்கள் வைக்க மாட்டேங்கிறார்கள் நாங்கள் எங்களுடைய சமுதாயத்துடைய பெண்கள் இளைஞர்கள் எல்லாம் நல்ல கல்வியிலே வேலைவாய்ப்பிலே முன்னேறி வருகின்றார்கள் இந்த நிலையிலே எங்கள் சமூக மக்களுக்கு உள்ளீடு இடது மூலியமாக கிராம நிர்வாக உதவிய பணிகளை ஐந்து நபர்களுக்கு பெருந்துறை பகுதிகளை வழங்குமாறு திராவிட உருக்கட்சி சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் மாண்பு முகம் முதலமைச்சர்களுக்கும் இந்த கோரிக்கை வைக்கின்றோம் அதே போல அங்கிருக்கக்கூடிய பெருந்துறை மாவட்ட செயலாளர் அதாவது வந்து தோப்பு வெங்கடாசலம் அவர்களுக்கும் இந்த நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் ஒண்டிசெயலர் கே பி சாமி அவர்களுக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் அதே போல பெருந்துறை நகராட்சியினுடைய முக்கியமான பொறுப்பு ஓ சி ராஜேந்திரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் ஐந்து பயனாளிகள் ஒன்று பிரியதர்ஷினி பிரியா விஜய் மற்றும் மோகனசுந்தரி மற்றும் சத்யா என்பவர்களுக்கு ஐந்து நபர்களுக்கு அங்கே பணியிடங்கள் அதாவது பணி நியமன ஆணை வழங்குமாறு திராவிட உட்கட்சி சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கும் என்று தெரிவித்தோம் நன்றி வணக்கம் அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீட்டுல அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யப்படுகிறது அப்படின்னு தான் சொல்றாங்க அப்படி நீங்க சொல்லும்போது குறிப்பிட பார்த்தா உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு கொடுத்துருங்க அடிப்படையில் ஐயா அதாவது வந்து அருந்த சமூக மக்களுக்கு வந்து இப்ப மேற்கு மண்டலத்தில் அடர்ச்சியா வாழ்ற மக்களுக்கு ஒரு சில இடங்கள்ல வந்து தூய்மை பணிகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர நிறைய கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் வந்து நல்லா படிச்சுக்கிறாங்க இப்ப அந்த பகுதிக்கு சென்மலை மொடக்குறிச்சி எங்க காஞ்சி கோயில் அதே போல அந்த பகுதி பகுதியில் இருக்கிற வெங்கமையடு பகுதியில் இருக்கிற பெண்களுக்கு எல்லாம் அரசு வேலைவாய்ப்பு என்பது மிகவும் கேள்விக்குறியான விஷயத்தில் இருக்கிறது நாங்கள் தொடர்ந்து அரசாங்கத்திடும் அமைச்சரவரத்திடம் நாங்கள் முறையிட்டுக் கொண்டே இருக்கின்றோம் இன்றைக்கு கூட அந்த கோரிக்கையை அமைச்சர் மதியேந்திர அமைச்சர்கள் நாங்கள் கொண்டு சென்றோம் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பணிகளை எங்களுடைய அவங்க கோரிக்கையை நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய மனுக்களை நாங்கள் கொடுத்து கொண்டதே இருக்கோம் சென்ற மூன்று நாட்கள் முழுவதும் தலைமைச் கூட அந்த கோரிக்கையை நாங்கள் வைத்தோம் செய்து தரோம் என்று சொல்கிறார்கள் ஆனால் நிச்சயமாக எங்கள் செய்து தருவீர்கள் என்று நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம் இல்லை என்றால் கடுமையான முறையில் போராட்டங்களையும் நாங்கள் நடத்த தயாராக உள்ளோம் தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை அரசு இந்த போராட்டத்தை ஒடுக்கும் முனைகிறது அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து ஏன்னா தூய்மை பணியாளர்கள்லாம் குறைந்தது எண்பது சதவீதம் பேர் அருந்ததிய மக்களாக இருக்கிறார்கள் அருந்ததியர்களுக்கான ஒரு கட்சியை நடத்தக்கூடிய நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை எப்படி கையாளணும்னு எதிர்பார்க்குறீங்க என்ன மாதிரி எதிர்ப்பு பண்ணணும் அதாவது வந்து தூய்மை பணியாளர்கள் மேற்கு மண்டலத்திலே அதாவது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அருந்திய சமூக மக்கள் பெரும்பான்மையாக தூய்மை பணி செய்து வருகிறார்கள் இந்த நிலையிலே அதாவது கொரோனா காலகட்டத்திலே மருத்துவ பணிக்காக அங்கே வந்திருக்கிற தோழர்களை எல்லாம் இன்னும் பணி நியமனம் செய்யாமல் இருக்கிறார்கள் அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் இங்கு கோவை மாவட்டத்தில் ஒண்டிப்பூர் பகுதியில் கூட பணி நியமன ஆணை வழங்கினார்கள் இப்பொழுது எல்லாம் தூய்மை பணியாளர்களை கூட ஒப்பந்த பணியாளர்களாக பணியாற்றுகிறார்கள் எனவே ஐயா தாம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு எங்களுடைய சமுதாயத்தினுடைய சேர்ந்த பெண்கள் அந்த பணி நியமன ஆயனை கொடுத்து அவருக்கு சம்பள உயர்வு கொடுத்து அவருக்கு ஏற்ற வேலையில எல்லா தேவைகளும் அதாவது பூர்த்தி செய்யுமாறு திராவிட உடல் கட்சி சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்